N sixty News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒன்றிய கழக செயலாளர் நாங்கள் சொல்லியும் கேட்காமல் கூட்டம் நடைபெறுகிறது என்று தெரிந்ததற்கு பின்னால் என்று எதிரே அமர்ந்திருக்கிற அனை ஒரு மிகச்சிறப்பான உரையை அங்கே நல்கி இருக்கிறார்கள். அதைத்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே கோடிட்டு காட்டினார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியும் இருக்கிற வரை இந்த இயக்கத்தை எவனாலும் கபலீகரம் செய்துவிட முடியாது என்பதை கேட்ட இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் அன்றைக்கு அண்ணாதுரை தொடர்ந்து இருபது நிமிடம் தான் நாடாளுமன்றத்தினுடைய அவையை நடத்தலாம், அதற்கு பிற்பாடு உணவருந்த செல்ல வேண்டும். ஆனால் அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. உடனே சொன்னார் சபாநாயகரை பார்த்து, அண்ணாதுரையினுடைய உரையை நான் தொடர்ந்து கேட்க வேண்டும், இந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கேட்க வேண்டும், தொடர்ந்து அண்ணா பேசட்டும், நீங்கள் தொந்தரவு செய்யக்கூடாது என்று யாரை பார்த்து சொன்னார்கள்? இன்றைக்கு நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிறோமே, நம்முடைய கொடியிலே அண்ணாவினுடைய திருவுருவத்தை இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்திருக்கிறாரே, அந்த ஒப்பற்ற தலைவர் அவருடைய உரையை கேட்ட நேரு உரை நிகழ்ந்து முடிந்ததற்கு பின்னாலே எழுந்து வந்து தன்னுடைய கரத்தினை அவருடைய கரத்திலே பற்றி வாழ்த்து சொன்னவர்கள். அப்படியெல்லாம் அன்றைக்கு நாகரிகம் இருந்தது. பில்லு நீங்கெல்லாம் நெய்வேலியில் இருக்கிறவங்க விட்டுருங்க, பண்ருட்டியிலிருந்து வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் கட்டுறீங்களா இல்லையா? ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறீங்க. அறுபத்தி ஏழு சதவிகிதம் அதிகமாக நினைச்சபடி போடுறான். போகும்போதே செந்தில் பாலாஜி சொல்லிட்டார், போயிட்டான் போல். கரண்ட் பில்லு நினைச்சதெல்லாம் போடுறான். இன்றைக்கு விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, நாட்டில் எவனையுமே வாழ முடியாத நிலைக்கு இன்றைக்கு திமுகவினுடைய ஆட்சியினுடைய லட்சணங்கள் இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறாய், இந்த நாட்டிலே நீ தேர்தலுக்கு முன்னாலே ஐநூறுக்கும் மேற்பட்ட ஐநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை தந்திருக்கிறாய். பல்வேறு பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளிலே பேசுகிற, உன் வாயில வந்த மாதிரிலாம் எழுபது சதவீதம் ஒரு இடத்துல சொல்ற, தொண்ணூறு சதவீதம் ஒரு இடத்துல சொல்ற. யாரை பார்த்தா ஐசியூ இன்டென்சிவ் கேரியர்ல யார் இருக்கா தெரியுமா? இன்னும் வெளிப்படையா பேசட்டுமா? நாங்க வெளிநாடுகளுக்கு போய் நீங்க முதலீடு ஈர்க்கிறீங்களா? நாட்டு மக்கள் அவ்வளவு ஏமாளிகள் அல்ல.
இன்றைக்கு எல்லாம் வந்துடுச்சு. இன்ஸ்டாகிராம் வந்துடுச்சு, வாட்ஸ்அப் வந்துடுச்சு, ட்விட்டர் வந்துடுச்சு. இன்றைக்கு எல்லாத்துலேயும் அப்படியே அடுத்த செகண்ட் என்ன நடக்குதுன்னு பாபு மாதிரி இருக்கிற ஆள் போட்டு காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு தெரியுதோ தெரியலையோ, அங்க அமெரிக்காவில் என்ன நடக்குதுன்னு இங்க காமிக்கிறான். ஆக நாவடக்கம் தேவை. எதை வேணாலும் பேசுவியா? நீ செங்கல்ல தூக்கணும்ல. இப்ப எங்கால ஒருத்தர் தூக்குறாரு செங்கல்ல, பதில் சொல்லு. இங்கே மேடையில வீற்றிருக்கிற அனைவருடைய சார்பாகவும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதோடு, ஆண்டவனை வணங்கி, வருண பகவானை வணங்கி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே கோடிட்டு காட்டினார்கள். உள்ளபடியே ஆட்சி அதிகாரத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாய்மார்களுடைய உதவியோடு இளைஞர்
N sixty News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.